ஹாய் வியூவர்ஸ், போன வீடியோவில் நந்தினி நீங்கள் பண்ணது பெரிய சூழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு பத்மநந்தன்ட்ட கோவப்படுறதோட பார்த்துருந்தோம். இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். நந்தினி கோவப்பட்டு அழுத உடனே பத்மநந்தன், இந்த உலகத்தில் நான் எதையும் பொறுத்துக்குவேன் உன்னோட கண்ணீரை தவிர, இப்பயே நான் பர்வத்தக்கரசர்கிட்ட சொல்லி திருமணத்தை நிறுத்திடுவேன். ஆனால் நாளைக்கு எனக்கு என்ன ஆகும்னு எனக்கு தெரியாது. இன்னைக்கு நான் பெரிய அரசராக இருக்கேன், என்னைய கண்டு எத்தனையோ பேர் பயப்படுறாங்க. ஒருவேளை நாளைக்கு எவனுக்கோ ஒருத்தனுக்கு நான் உன்னை கொடுக்கணும்னு இருக்கிறதுக்கு மலைக்கேதுக்கே உன்னையே கொடுக்கறது இவ்வளோ பரவாயில்ல அப்படின்னு நந்தினிகிட்ட சொல்றாரு. நீ எப்பயும் பாதுகாப்பா இருக்கணும், அதனாலதான் நான் உனக்கு மலைக்கு எதுவை தேர்ந்தெடுத்தேன். உனக்கு விருப்பம் இல்லைன்னா அதை நான் வற்புறுத்த விரும்பல அப்படின்னு சொல்றாரு. இது மட்டும் இல்லாம எத்தனையோ அரசர்கள் தன்னோட நாட்டை பலமா ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காக உன்னை கல்யாணம் பண்ணணும்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா அந்த வரலாம் நான் வேண்டான்னு ஒதுக்கிட்டேன். ஆனா இந்த மலைக்கு எது நீ திருமணம் செஞ்சு வாழ்ந்தேன்னா நீ மருமகளாக மட்டும் இல்லை மகளாகவும் வாழலாம். ஏன்னா மலைக்கு எது உன்னைய தவிர வேற யாரையுமே விரும்ப மாட்டாரு. இருந்தாலும் உனக்கு விருப்பம் இல்லைன்னா இப்பயே நான் இந்த திருமணத்தை நிறுத்திடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பர்வத்தக்க அரசர்கிட்ட நான் சொல்லிட்டேன்னா அவரு பையனுக்கு வேற ஒரு பொண்ணு கிடைச்சிரும். ஆனால் என் பொண்ணுக்கு வேற வரன் கிடைக்காதனால நான் வாழ்நாள் முழுவதும் வேதனையாகவே இருப்பேன். இது மட்டும் இல்லாமல் உன்னோட திருமணம் நடந்துன்னா உன்னோட குழந்தை இதெல்லாம் பார்க்கலான்னு நான் ஆசைப்பட்டேன். ஆனால் இது நடக்காம இருந்ததுன்னா நான் ரொம்ப வேதனைப்படுவேன். இப்போ இந்த திருமணத்தை நான் ரத்து செய்கிறேன். நான் ரத்து செஞ்சேன்னா என்னை நிமிர்ந்து பார்க்குறவங்களுக்கு முன்னாடி நான் தலை குனிஞ்சு போகணும். வாக்கு தவறுன்னு அரசர்னு எல்லாருமே சொல்லுவாங்க. பரவாயில்ல, உனக்காக நான் இதை செய்கிறேன். இது மட்டும் இல்லாமல் பாரத நாட்டில் மகத நாட்டுக்கு அவமானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பர்வத்தக்கரசரை சந்திக்க போறாரு. பர்வத்தக்கரசரை சந்திச்சு நான் உங்ககிட்ட ஒன்று பேசணும்னு சொன்னோன்னே சொல்லுங்க என்ன வேணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. நாளைக்கு எதுவும் நந்தினியோட திருமணம் அப்படின்னு சொல்ல வர நேரத்துல நந்தினி பத்மநந்தனை கூப்பிடுறாங்க. எனக்கு திருமணத்துல சம்மதம் தான், என்னால நீங்க யார்கிட்டயுமே தலை குனிய வேண்டாம் அப்படின்னு நந்தினி சொல்றாங்க. இதை கேட்டு பத்மநந்தன் சந்தோஷப்படுறாரு. அந்த நேரத்துல மலைக்கு எதுவும் என்னாச்சு, எதுவும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு கேட்கிறாரு. உடனே நந்தினியை கூப்பிட்டு போய் நந்தினி கையை மலைக்கேட்டு இருக்கிறாரு. என்னோட மகளை உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். ஒருத்தரோட இதயத்தை கிழிச்சு ஒருத்தர்கிட்ட கொடுக்கறதுனா எப்படி இருக்குமோ அதே மாதிரிதான் என்னோட மகளை நான் உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கேன். தந்தைகள் வந்து பொதுவா புதல்வன் மேலதான் பாசமா இருப்பாங்க. ஏன்னா வம்சத்தை வந்து விருத்தி பண்றதுக்காக. ஆனா புதவியை தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்றாரு. மொத்தத்துல பத்மநந்தனா இருக்கிறேன் நான் என்னோட பலமும் பலவீனமா இருக்கிற என்னோட மகளை உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு எல்லா தந்தையர்களும் வருங்கால மருமகனுக்கு ஆசீர்வாதம் தான் கொடுப்பாங்க. ஆனா நான் எச்சரிக்கை கொடுக்குறேன் உங்களுக்கு, என் மகளை எப்பயும் சந்தோஷமா வச்சிரு, அவ கண்ணில் இருந்து கண்ணீர் வந்தா இந்த பர்வத்துக்கு ராஜ்யத்தை முழுவதும் அழிச்சிருவேன் அப்படின்னு எச்சரிக்கை விடுறாரு. ஒரு மாமனார் ஒரு மருமகன்கிட்ட இப்படி பேசக்கூடாதுன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். என்னோட கர்வமும் என்னோட உயிர் மூச்சும் என்னோட மகள் தான், அவள் ஆனந்தமாக இருக்கிறது எனக்கு முக்கியம் அப்படின்னு மலைக்கிட்ட சொல்றாரு. அவளை நல்லா பார்த்துக்குவியா? என்னோட அன்பாவும் பாதுகாப்பாகவும் என் மகளை பார்த்துக்கிறவனுக்கு தான் நான் ஒப்படைக்கணும்னு முடிவு பண்ணேன், அதனால தான் உனக்கு ஒப்படைச்சேன். இவளை பாதுகாப்பாக உன்னால் பார்த்துக்க முடியுமா அப்படின்னு மலைக்கிட்ட கேட்குறாரு. கேட்குற நேரத்தில் ஹெலனா உள்ள வர முயற்சிக்கிறாங்க. அந்த நேரத்தில் காவலர்கள் தடுத்து நிறுத்துறாங்க. இளவரசர் மலைக்கேதுவை பார்க்கணும் அப்படின்னு ஹெலனா சொன்ன உடனே இப்போ நீங்கள் பார்க்க முடியாது அப்படின்னு காவலர்கள் சொல்றாங்க. ஆனால் நான் அவரை அப்படின்னு ஹெலனா மறுபடியும் திரும்பி போர் பார்க்குறாங்க. அந்த நேரத்தில் மலைக்கேது நான் உங்களுக்கு வாக்களிக்கிறேன் அப்படின்னு மலைக்கேது குரல் கேட்குது. நீங்கள் கவலைப்பட வேண்டாம், உங்களோட மகளை நான் உங்களோட அக்கறையாக பாதுகாப்பாகவும் பார்த்துக்குவேன் அப்படின்னு மலைக்கேது பத்மநாதன்ட்ட சொல்றத பார்த்தாடுறாங்க ஹெலனா. நான் உங்களுக்கு வாக்களிக்கிறேன், உங்க பொண்ணை தவிர வேற எந்த பொண்ணும் என் மனதில் இடம் இல்லை அப்படின்னு பத்மநாதன்ட்ட வாக்களிக்கிறாரு. இதை பார்த்து அதிர்ச்சியாகிற ஹெலனா விஷயத்தப்ப நம்மளோட திருமணத்தை பத்தி சொல்றேன் அப்படின்னு ஹெலனாட்ட சொன்னதை நினைச்சு பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் மலைக்கு உங்களோட எச்சரிக்கையினால இதை சொல்லலை, நான் மனதார விருப்பத்தோட தான் இதை சொல்றேன். உங்க பொண்ணை முதல் தடவை பார்க்குறப்ப எனக்கு பிடிச்சிருந்தது, உங்க பொண்ணு இதையும் நான் அவங்கள சிரசுல வச்சு நான் தாங்குவேன் அப்படிங்கிறாரு. இதை கேட்டு பத்மநந்தன் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அந்த நேரத்தில் ஹெலனா ரொம்ப கோவப்படுறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்ப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.